ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
VIT Engineering Entrance Examination 2026. Applications live now. Visit vit.vit.ac.in.
பாஜகவின் இளம் எம்பி பெங்களூரைச் சேர்ந்த TejasviSurya. இவருக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடந்தது. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரின் போது இந்த புது தம்பதிக்கு மூத்த தலைவரான திமுக எம்பி ஒருவர் விருந்தளித்தார். சபையில் எப்போதும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பவர் சூர்யா. அவருக்கு திமுக எம்பி விருந்து கொடுத்தது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பாஜக மற்றும் திமுக எம்பிக்களும் இதில் பங்கேற்றனர். விருந்துக்கு ஏற்பாடு செய்த அந்த திமுக எம்பி மீது கட்சி தலைமைக்கு எப்போதும் அதிக நம்பிக்கையும் மரியாதையும் உண்டு. இதனால் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் கிட்டத்தட்ட 60 தொகுதிகளை கவனிக்கும் பொறுப்பு இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதா. இவரிடம் பாஜக எம்பியும் முன்னாள் அமைச்சருமான ரவிசங்கர் பிரசாத் நல்ல தொடர்பில் உள்ளார். இருவரும் அடிக்கடி பேசிக் கொள்கின்றனர். தவிர சபாநாயகர் ஓம் பிர்லாவும் இவருடன் நட்பில் உள்ளார். அத்துடன் சபாநாயகர் சபையில் இல்லாத போது அவருடைய நாற்காலியில் அமர்ந்து சபையை கவனிக்க ஒரு குழு உண்டு. அதில் இந்த திமுக எம்பியும் உள்ளார். விருந்தளித்த விஷயம் சில திமுக எம்பிக்கள் மத்தியில் பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுகவில் மூத்த தலைவரான இந்த எம்பிக்கு பாஜக தூண்டில் போடுகிறதா? சிவசேனாவை இரண்டாக உடைத்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்த ஏக்நாத் ஷிண்டே போல இவரும் அடுத்த ஏக்நாத் ஷிண்டேவாக மாறப்போகிறாரா என்றெல்லாம் அவர்கள் கிசுகிசுக்கின்றனர்.